உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் சோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் என்று மனதுக்கும் உடலுக்கும் நலம் தரக்கூடிய நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இந்த மருந்து டிவி யூடியூப் சேனலிலே ஏறத்தாழ எட்நூறுக்கும் மேற்பட்ட பதிவுகளை நாம் செய்திருக்கின்றோம்.
யோசித்து கொண்டிருந்தால் எப்படி? உடனே பணத்தை கட்டிவிட்டு குழந்தையை சேருங்கள் என்று சொன்னார்கள். அன்று வந்த ஒரு ஆதங்கம், ஒரு வெறி, யாரும் ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாது என்கின்ற ஒரு வெறி, எல்லோரையும் மருத்துவர் ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறி என் உள்ளத்திலே எழுந்தது. மிக எளிமையாக வாழ்க்கையை தொடங்கியவன். ஒரு மருத்துவமனையின் மேலே வந்த கோபத்தினாலே மருத்துவனானவன்.
எளிய மருத்துவத்தை இந்த தொடர் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பொங்கல் நன்னாளிலே தொடங்கி வாரா வாரம் பல நிகழ்ச்சிகளை நாம் இதன் மூலம் பார்ப்போம். அறுபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் சேர்ந்திருப்பது எனக்கு மிகவும் உற்சாகம் தருவதாக விளங்குகிறது. இந்த மருத்துவ நிகழ்ச்சியிலே எளிதாக நாம் பெறக்கூடிய மூலிகைகள் முடக்கத்தான் கொடி என்பது இங்கே நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று.
ஒரு பேர பிள்ளை பல முறை பல முறை என்று சொன்னால் இத்தனை அத்தனை என்று சொ கேட்க முடியாது, அத்தனை முறை தர்பை புல்லை பற்றி கேட்டிருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், சோதிடம், மருத்துவ சோதிடம் என்று மனதுக்கும் உடலுக்கும் பயன் தருகின்ற வகையிலே மருத்துவத்தை பின்னி பிணைத்து நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம்.
இந்த ஒன்றரை ஆண்டுகளிலே ஒன்றரை லட்சம் பேர்கள் நமக்கு சந்தாதாரர்களாக வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது இந்த ஜோதிட மருத்துவத்தை இந்த மருந்து டிவியிலே நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம்.
இதுதான் ஜாதகத்தினுடைய அடிப்படை நிலை என்பதை நேயர்களே தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
கடந்த நிகழ்ச்சியிலே
என்ன படிக்கலாம், யார் மருத்துவம் படிக்கலாம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். இத்தனை நிகழ்ச்சிகளை பார்த்து இரண்டு லட்சம் வாடிக்கையாளர்களாக சேர்ந்து
அந்த தீபாவளி லேகியம் எப்படி செய்யறதுன்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த லேகியத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு வாரம் வரைக்கும் இது வெளியிலேயே வச்சுக்கலாம். மருந்து டிவி மூலமாக நம்மளை சுற்றி இருக்கிற தாவரங்களை பயன்படுத்தி எளிமையான மருந்துகள் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி சீமை அகத்தி செடியோட மருத்துவ குணங்கள், அதை மருந்தாக எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். நேயர்களே, நாம் இன்னைக்கு மருந்து டிவியில் நமக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய கீரைகளை பயன்படுத்தி ஒரு ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நேயர்களே, நாம் இன்னைக்கு மருந்தாகும் உணவுன்ற வகையில் மரவள்ளி கிழங்கு கட்லெட் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம்.
இன்று கேரட்டு எப்படி மருந்தாகிறது, கேரட்டை பற்றி சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். அனைத்தையும் பார்த்து ஆதரித்தவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று உங்களுடைய ஆதரவினாலே நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை பெற்றிருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. நான்கு லட்சம் சொந்தங்கள் என்னுடைய மருந்து டிவிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற நிலையிலே எனக்கு மிகவும் உத்வேகத்தை கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக விளங்குகிறது. இதனாலே நாம் மேலும் அதிகமாக உழைக்க வேண்டும். இந்த சமூகத்துக்கு மருத்துவத்தையும் ஆன்மீகத்தையும் சோதிட கருத்துக்களையும் எடுத்து கூற வேண்டும் என்ற ஒரு டானிக் என்கின்ற ஊக்க சத்துவத்தை நான் பெற்றது போல இந்த நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய சேர்க்கை என்பது எனக்கு பெருமை தருவதாகவும் வலிமை தருவதாகவும் அமைகிறது. அன்பான நண்பர்களே, சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மற்றவர்களையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நான் மேலும் உங்களுக்கு நல்ல வகையிலே கருத்துக்களை சொல்ல எனக்கு பலமாக இருங்கள் என்று வேண்டிக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னிலும் மூத்தவர்கள் என்னை வாழ்த்துங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.